தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், Big Topic with Karthik Mayakumar. டிவிகேவை base பண்ணி தான் தமிழக அரசியல் களம் பெருசாக மூவ் ஆயிட்டு இருக்கின்ற விஷயம் நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். அதில் அடுத்தடுத்து சில நகர்வுகள் நடந்துகிட்டு இருக்க பாருங்க. டிவிகேவை மட்டும் பேஸ் பண்ணி இல்லப்பா, காங்கிரஸும் உள்ள இருக்குன்ற மாதிரி தான் சில விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சியில போகலாம்.
என் நெஞ்சில் குடியிருக்கும். And when I feel like this, I'm immortal. When I feel like this, I'm immortal. When I feel like this, I'm immortal.
அங்கே ஒருத்தவங்க நிற்கிறாங்க தெரியுதா? மமிதா பைஜு அவர்கள் இந்த ஜனநாயகன் படத்தில் அவங்களும் நடிச்சிருக்காங்க. இந்த ஜனநாயகன் படம் சார்ந்து ஒரு கிளிக்கு எக்ஸ்க்ளூசிவாக வெளியே வந்திருக்குங்க. அந்த கிளிக்குக்கு பின்னாடி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா மாண்புமிகு தமிழக முதல்வர்னு மூன்று வார்த்தைகளை பார்க்க முடியுது. இந்த வார்த்தைகளை நம்ம செய்திகளை கேட்குறோன்னா ஓகே, சிஎம் ஸ்டாலின் அவர்கள் ஏதோ சொல்கிறாங்க போல இருக்கு அப்படின்னு கேட்போம். சரி, புத்தாண்டு வருதா வாழ்த்து சொல்கிறார் போல இருக்கு அப்படின்னு நம்ம அதை உற்று நோக்குவோம். ஆனால் ஜனநாயகன் படம் சார்ந்த ஒரு கிளிக்கில் இந்த மூன்று வார்த்தைகள் பின்னாடி வரவே தான் பல பேரும் ஆஹா நானா ஹெச் Vinoth அண்ணா ஏதோ வித்தியாசமாக லோட் பண்ணிட்டு இருக்க போல இருக்க, சமைச்சு என்ன தெரியலையே, அரசியல் நடி இருக்கும் போல இருக்கேன்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக இந்த காட்சி அமைப்பு எதுக்காக, உண்மையிலேயே படத்தில் எடிட் பண்ணாத சீனா அது இருக்கா என்னன்னு எதுவுமே இப்போ தெரியல. ஆனால் எக்ஸ்க்ளூசிவ் ஃபோட்டோ படம் தார்ந்து வெளியே வந்ததும் இந்த பின்னாடி இருக்க மூணு வாரத்தில் பற்றி பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய வாய்களுக்கு ஹெச் Vinoth அவர்கள் பொரிய போட்டிருக்க மாதிரி மாறிடுச்சுங்க. சரி, ஓகே, ரைட்டு விடுங்க. இன்னொரு பக்கம் ஜனநாயகன் படத்தோட ப்ரொமோஷன் ஒர்க் இருக்குல்ல, அது பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. முதல்ல மெட்ரோ ரயில் முழுக்க ஜனநாயகன் போஸ்டரை பார்த்துருந்தோம்ல, இப்போ இன்னொரு படி மேலே போயிட்டு பொதிகை எக்ஸ்பிரஸ் வரைக்கும் கை வச்சிருக்காங்க.
ஒரு பக்கம் ஜனநாயகன் படத்தோட ரிலீஸை முன்னிட்டு பல விஷயங்கள் தடபுடலாக போய்கிட்டு இருக்கா. ட்ரெய்லர் சார்ந்து இப்போ பல பேரை முணுமுணுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அடுத்த சில மணி நேரங்கள் அது இதுன்னு சொல்லிட்டு. இதுக்கு மத்தியில் டெல்லியில் சிபிஐ அலுவலகத்தில் மூன்றாவது நாளாக ஆதவ் அர்ஜுனா, ஆனந்த் அவர்கள், அப்புறம் நிர்மல் அவர்கள், மதியழகன் அவர்கள் இவங்கெல்லாம் ஆஜராயிருக்காங்க. மொதல் ரெண்டு நாட்கள் விசாரணை நடந்துச்சா கரூர் துயரம் சம்பந்தமா, மூணாவது நாளாக பிடிச்சி விசாரிச்சிருக்காங்க. மூணு பேரும் உள்ள ஆஜராகிட்டு எல்லா விஷயமும் பேசிட்டு விசாரணையில் சொல்லிட்டு வெளியே வந்த பிற்பாடு நிர்மல் அவர்கள்கிட்ட மைக்க போடுறாங்க பத்திரிகையாளர்கள்லாம். அப்போ ஒரு பல விஷயம் கிளாரிஃபை கொடுத்தாருங்க. ஆமாங்க, இது போலாம் கேட்டாங்க, சொன்ன நிறைய விஷயங்கள் அதை இங்கே ஓப்பனாக சொல்ல முடியாது, நிறைய சொல்லிட்டு வந்துட்டோங்க. இதுக்கப்புறம் ஏதாவது ஒத்துழைப்பு வேணும்னாலும் கண்டிப்பாக கொடுக்கதாங்க போகிறோம் அப்படின்னு வாக்குறுதி வழங்கிட்டு அங்கிருந்து கிளம்பியிருக்காரு. சிபிஐ அதிகாரி சுனில் குமார்னு ஒருத்தர், இவர் தலைமையில தான் இந்த ஒட்டுமொத்த விசாரணை நடந்து முடிஞ்சிருக்கு. ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மூவர் சார்ந்து கிட்டத்தட்ட பதினாறு மணி நேரம் விசாரணை நடந்து முடிஞ்சிருக்கிறதா இப்போதைக்கு சொல்லப்படுதுங்க. Okay right. James Vasanthan அவர்கள் பிரபல இசையமைப்பாளர், இப்போ பெருசாக ஸ்கோப் இல்லாத ஒரு மியூசிக் டைரக்டராக இருக்கார். பிரபல தொகுப்பாளராக கூட ஒரு காலத்தில் இருந்திருக்காப்புல, நல்ல டேலண்டடு. அவர் சமீப காலமாக விஜய் அவர்களை அரசியல் ரீதியாக விமர்சித்து பேசிகிட்டு இருக்கார். தனிப்பட்ட விஷயங்கள் அதெல்லாம் எதுவும் இல்லை, அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில் இப்போ சமீபத்தில் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அது டிவிகே தொண்டர்கள் மத்தியில் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆர்எஸ்எஸ்ஆல வழி நடத்தப்படுறாரு விஜய்னு ஆணித்தரமாக சொல்றாருங்க. இந்த மண்ணுக்கு ஆபத்துன்னு சொல்லியிருக்காரு. இந்த வார்த்தைகளாம் உதிர்த்திருக்காப்புல. இதனால தான் அவரை நான் எதிர்க்கிறேன்னு அந்த சாலிடான ரீசனையும் முன் வச்சிடுறாரு. அவங்களோட அனுபவம், அவங்களோட சூழ்ச்சி, அவங்களோட பயங்கரவாத சிந்தனைலாம் வார்த்தைகளை பயன்படுத்துறாப்புல. இதுக்கெல்லாம் முன்னாடி பின்னணியே இல்லாத விஜய் இருக்கார்ல, இவர் பலியாகிடுவார்னு கிட்டத்தட்ட விஜய் அவர்களை வார்ன் பண்ற மாதிரி தான் ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள் அவரோட ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காரு. ஓகே ரைட்டு, இதை எந்த அளவுக்கு ஏற்றுக்கலாம் ஏற்றுக்க வேணான்றதை உங்ககிட்ட விட்டுற மக்களை வழக்கம் போல. அடுத்தபடியா விஜய் அவர்களை பேஸ் பண்ணி, அதாவது டிவிகே பேஸ் பண்ணி காங்கிரஸ்குள்ள குழப்பம் வந்துருமோ அப்படின்னு இப்போ பல பேரும் பப்ளிசைஸ் பண்ற மாதிரி விஷயம் பெருசா போய்கிட்டு இருக்கு. நம்ம ஆரம்பத்துல இருந்து கணிச்சுக்கிட்டு இருக்கோம், காங்கிரஸுக்கு இது நல்ல வாய்ப்பு. ஏன்னா விஜய் அவர்கள்கிட்ட அவங்க பேசுறாங்க பேசுறாங்கன்ற விஷயம் வெளியே கசிய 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 திமுக கிட்ட அவங்க அதிகமாக சீட்ஸை கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி டிமாண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இங்க இல்லைன்னா அங்கே போயிடுன்ற மாதிரி சொல்லுவாங்க, அப்படி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த விஷயம் இப்போ இன்னும் பூதாகரமாக மாறிக்கிட்டு இருக்கு. என்ன ஆயிடுச்சு, விஜய் அவர்கள்கிட்ட ராகுல் காந்தி அவர்கள் ஃபோனில் பேசின விஷயம் அப்பயே உறுதியாச்சா? டிவிகே சைடில் இருக்க நிர்வாகிகளும் அதை கன்ஃபார்ம் பண்ணால ஸ்டேஜில் ஓகே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ராகுல் காந்தி பேசியிருக்காரு அப்படின்ட்டு. இதுக்கப்புறம் பிரவீன் சக்கரவர்த்தி இருக்கார்ல, ராகுல் காந்தி அவர்களுக்கு ரொம்ப நெருக்கம். அந்த பர்சன் விஜய் அவர்கள் நேரில் சந்திச்சே பேசிட்டாப்ல. என்னப்பா முதல்ல ராகுல் காந்தி பேசுறாரு ஃபோனில், பிரவீன் நேரில் வந்து பேசுறாரு, என்ன இது நடக்குதுன்னு தெரியலையே, அப்போ திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியே போயிடுமோ அப்படின்னு பல பேர் எண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனால் திமுக சைடில் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாங்க, ஏங்க எப்படிங்க இது நடக்கும்ன்ற மாதிரி. Okay right, உத்தரப்பிரதேசத்தை விட அதிகமாக கடன் வாங்குற மாநிலம் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு சில வார்த்தைகளை வெளியிட்டாப்ல இந்த பிரவீன் சக்கரவர்த்தி. அவ்வளோதான், தமிழ்நாட்டில் கொந்தளிப்பு பயங்கரமாக போயிடுச்சு திமுக கூட்டணி கட்சிகள் மத்தியில். எப்படி ஒரு இப்படிலாம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு விசிகா, மதிமுக, திமுக மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் கடுமையான எதிர்ப்பை பதிவு பண்ணிட்டாங்க. நீங்க எப்படிங்க இதெல்லாம் பேசலாம் அப்படின்ட்டு. மக்களை நல்லா மனசுல வச்சுக்கோங்க, கூட்டணியில இருக்க கட்சிகள் ரெண்டு பேருமே. அதான் அந்த விஷயம் அவங்களுக்குள்ளேயே பெரிய விஷயமா மாற ஆரம்பிச்சிடுச்சு. இது இப்படியே பெருசாகி பெருசாகி எங்கெங்கேயோ போக ஆரம்பிச்சிடுச்சுங்க. ஒரு இடத்துல தமிழ்நாடு காங்கிரஸோட தலைவர் இருக்கார்ல செல்வ பெருந்தகை அவர்கள், இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, உட்கட்சி விவகாரத்துல ப்ளீஸ் பிரச்சனை ஏற்படுத்தாதீங்கப்பான்னு கேட்டிருக்காரு. ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காரு. கிட்டத்தட்ட எங்க கட்சி பிரச்சனையை நாங்களே பேசி தீர்த்தோம், கூட்டணி கட்சிகள் இதை பெரிதுபடுத்த வேணான்னு ப்ளீஸ்ன்ற வார்த்தையை மென்ஷன் பண்ணி கேட்கிறார், தயவு செஞ்சுன்னு சொல்லிட்டு. இதை நான் நட்போடு தாங்க சொல்றேன், மற்றபடிலாம் இல்லை, நட்போடு தான் இதை நான் சொல்றேன். திமுக ஆட்சி மேல கல்லெறிஞ்சிங்க அப்படின்னா கூட்டணி கட்சிகள் எதிர்வினையாற்றும்னு சொல்லியிருக்காரு. முதல்ல ரெக்வஸ்ட் பண்ணி இது வேணாமேன்னு கேட்டுட்டு எங்கெல்லாம் சரியில்லைன்ற மாதிரி என்ன பேசுனீங்கன்னா பாருங்க நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம்னு அது சார்ந்து பேசியிருக்காரு. ஸோ பேலன்ஸ் பண்ணுற மாதிரி தான் அவரோட பேச்சு அமைஞ்சிருக்கு. செல்வ பெருந்தகான்னு ஓகே மேலோட்டமாக சில விஷயம் நான் சொல்லிட்டாப்ல. ஆனால் மாணிக்கம் தாக்கூர் இருக்கார்ல காங்கிரஸ் எம்பி, இவரு பயங்கரமாக மனசுல பட்டதை ஓப்பனாக சொல்றோன்ற மாதிரி பல விஷயத்தை புரிஞ்சு தள்ளியிருக்காருங்க. இப்போ அதாவது இந்த ரிப்போர்ட்ஸாக வெளியாயிட்டு இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி தான் தான் இந்த விஷயத்த சொல்றதாவும் அவர் மேற்கோளிட்டுறாரு. அதுக்கப்புறம் தான் சொல்ல ஆரம்பிக்கிறார். என்ன சொல்றாப்புல, காங்கிரஸ் கட்சி எப்படி நடத்தணும் அப்படின்றத கூட்டணி கட்சிகள் எப்படிங்க சொல்ல முடியும், நீங்க எப்படி எங்க கட்சி நடத்தணுன்றதை உத்தரவிடுறதுக்கு எப்ப ஆரம்பிச்சீங்க அப்படின்னு கேட்கிறாரு. ரவிக்குமார் எம்பி, துரை வைகோ, சண்முகம் வீரபாண்டியன், உங்ககிட்ட உங்க கட்சி உறுப்பினர்களை இப்படி சமாளிங்க அப்படின்னு காங்கிரஸ் தலைமை சொல்லுச்சுன்னா இது நீங்க கேட்டுட்டு சும்மா இருப்பீங்க, சகிச்சுப்பீங்க அப்படின்னு கேட்கிறாரு. கூட்டணி கட்சிகளுக்குள்ள ஏதோ கருத்து வேறுபாடு இருக்கு அப்படின்னா அதை கூட்டணி மேடைகளுக்குள்ளதான் நம்ம பேசி தீர்க்கணுமே தவிர ஊடகங்களை பேசக்கூடாது. கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த முக்கியமான நிர்வாகிகள் இருக்கீங்களே, நீங்க கூட்டணி ஒழுக்கத்தை கண்டிப்பா தெரிஞ்சு அதை பேணணும் அப்படின்னு கேட்கிறாரு. அதே போல வைகோ அண்ணன், திருமா அண்ணன் இவங்களும் அவங்கவுங்களோட எம்பிஸ்க்கு வழிகாட்டணுங்க இந்த விஷயத்துல. கூட்டணி தர்மன்றது எல்லா கட்சிகளுக்கும் பொதுவானது, கூட்டணியில் இருக்க எல்லா கட்சிகளுக்கும் பொதுவானது, காங்கிரஸுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு ட்ரிகரா இருக்கான்னு தெரியுதா? எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸ்ல இருக்க முக்கியமான தலைகளுக்குள்ளேயே ரெண்டு அணிகளா பிரிஞ்சிருக்கணும். ஒன்னு திமுக கூடிய தொடர்வோன்னு ஒரு அணி, இன்னொரு அணி இல்ல தவெக கூட போயிடும் அப்படின்னு சொல்ற அணி. ராகுல் காந்தி என்ன முடிவெடுக்க போறாரோ வெயிட் பண்ணி பார்ப்போங்க.
முன்னாள் மத்திய நிதியமைச்சரான ப சிதம்பரம் அவர்கள். நமக்கு காங்கிரஸ் சார்ந்த அறிஞ்ச முகங்கள்ல இவர் ரொம்ப ரொம்ப முக்கியமான முகம். இவர் இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்க தமிழகத்துல இந்த கூட்டணி சார்ந்த விஷயங்கள்லாம் குழப்பமே வேணாம், எதுக்குள்ள குழப்பம், தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும், அது ஆணித்தனமான உண்மை. இதை காங்கிரஸ் தலைவர்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லிட்டேங்க இந்த விஷயத்த. தமிழகத்துல ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் மேபி கஷ்டமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்றபடி புதுக்கோட்டை, சிவகங்கை, இன்னும் பல மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுக ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான வெற்றியா அமைஞ்சிரும்னு அவர் சொல்லியிருக்காரு. அரசியல் களம் எலெக்ஷனை முன்னிட்டு எப்படி சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு பார்த்தீங்களா? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு புத்தாண்டு வாழ்த்து செய்தியை வெளியிட்டிருக்காருங்க. அதுல ஒரு வரியை நீங்க நல்லா கவனிச்சு பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மாபெரும் வெற்றியை நோக்கி முன் செல்கிறோம் அப்படின்னு அவர் கான்ஃபிடன்ஸா அடிக்கிறாப்புல. அதுவும் திமுகவினர் ஒரு முழக்கத்தை தொடர்ந்து முன்வைக்கிறது, இரநூறு தொகுதிக்கு மேல நம்ம அடிப்போம் அப்படின்றாங்க. இரநூறு தொகுதிக்கு மேலனா கூட்டணிக்கே சில தொகுதியில் அவங்க எக்ஸ்ட்ராவா போன வாட்டி இருக்கிறத விட அதிகமாக இப்போ ஒதுக்கி கொடுக்குறான்னு வைங்க, அதுல அவங்களும் ஜெயிக்கணும் அப்படின்னா தான் திமுக சார்ந்து இந்த நம்பிக்கை வர முடியும். அப்படி இல்லாம திமுக மட்டும் இரநூறு தொகுதிகள் அடிக்குது அப்படின்னா யோசிச்சு பாருங்க, கூட்டணி கட்சிகள்கிட்ட அவங்க எவ்வளோ ஸ்ட்ராங்கா நெகோஷியேட் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பாப்போம் மக்களே. அடுத்த அண்ணன் இபிஎஸ் அவர்கள், இவர் இந்த அதிமுக மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்களே, இவங்களை பார்த்து ஒரு அறைகூவல் விடுத்திருக்காரு. என்ன சொல்றாரு, தொகுதி வாரியா இந்த யாரெல்லாம் நின்னா வெற்றி பெறுவாங்க அப்படின்ற உத்தேச வேட்பாளர் பட்டியல் இருக்குல்ல, நான் உத்தேச பட்டியல் ஒன்று வெளியிட போறேன், அதுக்கு முன்னாடி நீங்க எனக்கு ஒன்று வெளியிடுங்க, அந்த பட்டியலை என்கிட்ட சப்மிட் பண்ணுங்கப்பா அப்படின்னு கேட்டிருக்காரு. என்ன ப்ரோ திடீர்னு எப்படி கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்லப்படுது, பட் ஆனால் உறுதிப்படுத்தப்படலை. என்னன்னா, இந்த தமிழ்நாட்டோட கிராமப்புற பகுதிகள் இருக்குல்ல, அங்க அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கிறது அங்க இருக்க மக்களுக்கு பெருசா ஒரு ஈர்ப்பை கொடுக்கலன்ற மாதிரி ஏதோ ரிப்போர்ட் அவங்களுக்கு போயிருக்கிறதா சொல்றாங்க. அந்த விஷயம் கன்ஃபார்மா இருக்கும் பட்சத்துல மட்டும்தான் இந்த ஒரு கோரிக்கையை இபிஎஸ் அண்ணா முன் வச்சிருக்கலாம்னு பல அதிமுக வட்டாரங்கள்ல இந்த தகவல்கள் வெளியே வந்துகிட்டு இருக்கு. ஓகே ரைட்டு விடுங்க. ஆனா பாஜக ரொம்ப தெளிவா இருக்காங்க, தமிழ்நாடு எலெக்ஷன்ல நாம இந்த முறை ஒரு பெரிய புரட்சியை பண்ணி ஆகணும்னு. அதனால தான் அதிமுக அவ்வளோ கன்வின்ஸ் பண்ணி அண்ணாமலை அவர்கள் நான் இந்த அதிமுக கூட்டணி இருந்தால் இருக்க மாட்டேன் தலைவரான்னு சொல்லி அந்த விஷயத்தையே மீறி அவங்க பண்ணியிருக்காங்கன்னா இந்த முறை தமிழ்நாடு எலெக்ஷன்ல பிஜேபி ஒரு பெரிய விஷயத்த பண்ணணுன்றதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க போல இருக்கு. முன்னாடி இருந்ததுல பவர்ஃபுல்லா அவங்க மாற ட்ரை பண்றாங்க போல இருக்கு. உலகத்தோட ஆன்மீக பூமியாச்சு தமிழ்நாடு, பாஜக இது மேல ஆசைப்படாம வேற எங்க போவாங்க? Okay right. இதுக்கு மத்தியில விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்குல்ல, அது ஒரு மிகப்பெரிய மாற்றம் பண்ணப்பட்டிருக்குங்க. இப்போ சடனா நாற்பத்தி எட்டு மாவட்ட செயலாளர்களை மாற்றியிருக்காங்க. தெரியுமா மக்களே, இப்போ நடந்திருக்க விஷயம். ஸோ எலெக்ஷனை முன்னிட்டு நிறைய கட்சிகள் சார்ந்த விஷயம் நம்ம பார்க்க போறோம்னு சொல்லி அப்டேட்ஸா அதில் இப்போவே மேசிவாக ஒன்று ஒன்று ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு பக்கம் தவெக செய்கிற விஷயங்கள் விமர்சனக்குள்ளானதா இருந்தால் அதை விமர்சிக்கிறோம், இன்னொரு பக்கம் தாவேக்காவினர் செய்கிற நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குல்ல, அதுவும் பொதுமக்கள் பார்வை கொண்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த சென்னை கிழக்கு மாவட்டம் தலைமையில அம்பத்தூர் தொகுதியில விஜய் விலையில்லா உணவகம் இருக்கு பாத்தீங்களா, இது கிட்டத்தட்ட ஒரு அறிவிக்கப்படாத திட்டம் தான் சொல்லணும். இது அங்க பண்ணிட்டு இருக்காங்க பல பேருமே. அதுவும் நூறு நாட்கள் தாண்டி ஒரு விஷயத்துல பண்ணலாம் பெரிய விஷயங்க. அதுவும் நூத்தி இருபது நூத்தி முப்பது நாட்கள் தாண்டிலாம் தொடர்ந்து பண்றாங்கன்னா மனப்பூர்வமா வரவேற்கலாம். அங்க இருக்க பல மக்கள் பசியாடுறாங்களே, சந்தோஷமா நம்ம இந்த விஷயத்த பாராட்டலாம்.
ஒரு பக்கம் தவெக செய்கிற நல்ல விஷயங்களை பற்றி சொல்லிட்டேன். அடுத்து தவெக அபிமானிகள் சில பேர் செய்கிற சில விஷயங்கள் இருக்குல்ல, இதை அவங்க முன்னாடியே கொண்டு வந்து வச்சிடுற மக்களே, நீங்கள் பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க. இல்லைப்பா இந்த தம்பி இப்படி பண்ணிடக்கூடாதுப்பா, இல்லைப்பா இதில் என்னப்பா தப்பு இருக்குது, இதை நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். நான் எந்த ஸ்டாண்டையும் வழக்கம் போல எடுக்கல. நம்ம திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் இருக்குல்ல, அந்த கோயிலுக்குள்ளே இப்போ நம்ம போகிறோம்னாக்கா மனசு ஃபுல்லாக யார் இருப்பா? முருகப்பெருமான் இருப்பாரா? நம்ம வாயில இடுற கோஷம் என்னவா இருக்கும்? அரோகரா கோஷமாக இருக்குமா அந்த முழக்கம்? அந்த கடவுளை மூலவர் சிலையை பார்த்துட்டு வெளியே வர வரைக்கும் அந்த வைபிளே தான் இருப்போம். கோயிலுக்கு பக்தியோடு போகணும், இதுதானே பேசிக்கு. Okay right. விதிகளை மீறி ரீல்ஸ் எடுத்திருக்காங்க உள்ள. இது பத்தாதுன்னு தவெக பற்றியும் சில விஷயங்கள் உள்ள பேசியிருக்காங்க. கிட்டத்தட்ட கேன்வாஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு உள்ளே போயிட்டு. அந்த தவெக அபிமானி பண்ண விஷயங்களை இப்போ நீங்களே பாருங்களேன்.
இருபத்தி ஆறுல மறந்துடக்கூடாது. யாருக்கு போடுவீங்க?
ஓட்டு சேகரிப்பா.
போட்டுருங்க, ஓட்டு போட்டுருங்க.
என்ன புடிச்ச அவ்வளோ கோடி பேர் இருக்காண்டா வெளியில.
ஆமா, பேசிக்கிட்டே இருக்கான். இப்ப என்ன பண்றது? அவனை கட்டி தானே போட்டு வைக்கணும். பேச மட்டும் தான் செய்யறான். வீரவேல் முருகனுக்கு, தளபதி விஜய்க்கு, வெற்றி கழகத்துக்கு. விஜய்க்கு ரசிகரா இருக்கீங்க? ரொம்ப வருஷமா இருக்கீங்களா? எல்லாத்தையும் ஓட்டு போட சொல்லிருங்க. உங்க வீட்டுல எல்லாத்துக்கும் ஓட்டர் ஐடி இருக்கா? ஓட்டு போடுறீங்க.
சரி,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அறநிலையத்துறை நம்ம கையில எடுக்கிறோம்.
ஆ,
பாஸ் தான். இனிமேல் இந்த மாதிரி லைன்லாம் கிடையாது, Pass தான்.
எல்லாத்துக்கும் pass. Right, very good, very good.
தாவேக்காக்கு வந்து தலைமை வந்துருச்சு அப்படின்னா பாஸ் தான்.
சரி, இந்த இந்த மாதிரி தலைவர் என்ன பண்றது?
இவன்லாம் இவன்லாம் டிஎம்கே, இவன்லாம் ஓட விடுறோம்.
நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம்.
இவன் ஒரு தீய சக்தி, புரியுதுங்களா? தீய சக்தி. அதனால விஜய் ஓட்டு போட்டுருங்க, மறந்துடாதீங்க.
ஸோ என்ன நடந்துச்சுன்னு காமிச்சிட்டேன்னா, இதையும் ஊடகம் காட்டணும், ரெண்டு தரப்பையும் அந்த ரெண்டுத்தையுமே காமிச்சிட்டேன். நல்லது பண்ணதே காமிச்சிட்டேன். விமர்சனத்துக்கு இது உள்ளாகலாம்னு நான் கன்சிடர் பண்ணுறதை உங்கள் முன்னாடி கொண்டு வந்து வச்சுட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம் மக்களே. அவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கறதா இல்லைனா கோயில் எல்லாம் சகஜம் தானே அப்படின்னு நீங்கள் ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறதான்றது உங்கள் கையிலே இருக்குது. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசில் ஒரே ஒரு விண்ணதாக இருக்க, முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க.
நீங்கள் அடுத்த ஒரு சில நாட்களுக்குள்ளேயே, ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்குள்ளேயே பெருசாக எதிர்பார்க்குற விஷயம் என்னங்க? ஒன்று ஜனநாயகன் படத்தோட ட்ரெய்லரா, அப்படி இல்லைன்னா காங்கிரஸோட முடிவா? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.